இஸ்ரேல் முன்னெடுக்கும் காசா மற்றும் லெபனான் மீதான போர் மத்திய கிழக்கில் முடிந்துவிடாது என ஈரான் உலக நாடுகளை எச்சரித்துள்ளது. ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சி இது குறித்து தெரிவிக்கையில், போர் விரிவடையும் பட்சத்தில் அதன் தீங்கான விளைவுகள் மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் மட்டும் இருக்காது என்பதை உலகம் அறிய வேண்டும். பாதுகாப்பின்மை மற்றும் உறுதியற்ற தன்மை மற்ற பகுதிகளுக்கும் தொலை தூரத்திற்கும் கூட பரவலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரானின் விரோதியாக கருதப்படும் இஸ்ரேல் கடந்த 2023 அக்டோபர் முதல் ஹமாஸ் படைகளுக்கு எதிராக தீவிரமாக போராடி வருகின்றது. இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை கொல்லப்பட்ட பாலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை 43,500 கடந்துள்ளது. இதில் 70% பெண்களும் சிறுவர்களும் என ஐநா ஆய்வறிக்கை ஒன்றில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அண்மையில் லெபனான் மீது இஸ்ரேல் தனது பார்வையை திருப்பியுள்ளது. அங்கே ஹிஸ்புல்லா படைகளுடன் செப்டம்பரிலிருந்து முழு அளவிலான போரில் ஈடுபட்டு வருகின்றது இஸ்ரேல். மேலும் அக்டோபர் 26 அன்று இஸ்ரேல் மீது ஈரானின் அக்டோபர் முதல் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரானில் உள்ள இராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இந்நிலையில் அக்டோபர் 26ஆம் தேதி இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதலில் 4 வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் ராடார் அமைப்புகளுக்கு லேசான சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனிடையே அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் எச்சரித்த போதிலும் பதிலடி கொடுப்பதாக ஈரான் உறுதியளித்துள்ளது. மேலும் காசா மற்றும் லெபனானில் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ஈரானின் பதிலடி அளிக்கும் முடிவுக்கு மாற்றம் வரலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு போர் நிறுத்தத்திற்கு உடன்பட்டு அப்பகுதியில் உள்ள ஒடுக்கப்பட்ட மற்றும் அப்பாவி மக்களை படுகொலை செய்வதை நிறுத்த ஒப்புக்கொண்டால் ஈரானின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படலாம் என ஜனாதிபதி மாசூட் பசஸ்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.